என்ன டியர்ஸ், அடுத்த கதை கேட்க தயாரா? எழுத்தாளர் கனி சுரேஷ் அவர்களின் நிலவின் வெளிச்சம் நீயே. மாமன் மகன் மற்றும் அத்தை மகள் கதை. பெற்றவர்கள் இருவரும் இருக்க தாய்மாமன் வளர்ப்பில் வளரும் நாயகி தாய்மாமாவின் சொல்லிற்கு இணங்க விருப்பமே இல்லாமல் தாய்மாமனின் மகன் வெற்றிமாறனுக்கு கழுத்தை நீட்டுகிறாள். சிறு வயதிலிருந்தே ஏனோ வெற்றிமாறன் மீது வெறுப்பை உமிழும் நம் நாயகி தன் மாமாவின் வார்த்தைக்காக திருமண பந்தத்தில் இணைந்து விடுகிறாள். வெற்றிமாறன் மீது காதல் துளிர்கிறதா? நாயகனுக்கு நாயகியின் மீது விருப்பமா? இல்லை, அவனும் சூழ்நிலை காரணமாக திருமண பந்தத்தில் இணைந்தானா? இருவரின் திருமண வாழ்வு எவ்வாறு செல்கிறது? பெற்றவர்கள் இருக்க ஏன் தாய்மாமாவின் வளர்ப்பில் நாயகி வளர்ந்தாள்? விருப்பமே இல்லாமல் அவள் மாமா ஏன் அவளை திருமண பந்தத்தில் நுழைத்தார்? மர்ம முடிச்சுகளை கதையின் போக்கில் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். நிலவின் வெளிச்சம் நீயே கதையின் மூலமாக உங்களை சந்திக்க வருகிறார்கள் வெற்றிமாறன் மற்றும் மித்ரயாழினி. விரைவில்.